நான் கடவுளிடம் கேட்டேன் என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழிநடத்துவது என்று கடவுள் சொன்னார் உன் அறையில் பார் என்று என் அறைக்கு சென்றேன் எல்லா பதிலும் அங்கு எனக்கு கிடைத்தது மேற்கூரை சொன்னது உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று காத்தாடி சொன்னது என்னை மாதிரி குளிர்ச்சியாக கூழாக இரு என்று கடிகாரம் சொன்னது நேரத்தை மதிக்கணும் என்று கேலண்டர் சொன்னது என்னை மாதிரி உன்னையும் தினமும் புதுப்பித்துக்கொள் என்று மணிப்பர் சொன்னது வருங்காலத்துக்காக சேமித்துக்கொள் என்று கண்ணாடி சொன்னது உன்னை மட்டும் பார் என்று விளக்கு சொன்னது என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளியேற்று என்று ஜன்னல் சொன்னது பரந்த மனப்பான்மையாக இரு என்று தரை சொன்னது எப்போதும் கீழே பணிவாக இரு என்று படிக்கெட்டு சொன்னது வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும்போதும் கவனமாக அடி எடுத்து வை என்று இதுபோல வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வந்தால் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரமணியன் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் பாய்